மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, முதலாவதாக விசுவாசத்திலே நாம் நிலைத்து நிற்கும் பொழுது நமக்கு வருகிற சவால்களை ஜெயம் எடுக்க இறைவனாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளிலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுங்கன்னு சொல்லி உங்கள் சமூகத்தில் நாங்கள் விண்ணப்பம் செய்கிறோம். எந்நாளில் எடுக்கப்படுகிற வேலைகள், வியாபாரங்கள், பயணங்கள், கல்வி, இன்னும் எடுக்கப்படுகிற எல்லா முயற்சியிலும் உடைய மக்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.